மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மன்னார்சாமி கோயிலில் 23 ஆண்டுகளுக்கு முன்பு காணாமல் போன ஐம்பொன் சிலைகளை மீட்டுத் தர வேண்டும் என்று இந்து சமய அறநிலையத்துறையிடம் கிராம மக்கள் சார்பில் மனு அளிக்கப்பட்டுள்ளது.
சீர்காழி அருகே மன்னன்கோவில் கிராமத்தில் உள்ள மன்னார்சாமி மற்றும் நல்ல காத்தாயி அம்மன் கோயில் 100 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. 7 கருங்கல் சிலைகள், 7 ஐம்பொன் உலோக சிலைகள், 2 மர சிலைகள் இருந்த நிலையில் சிதிலமடைந்திருந்த கோயிலை சிவசுப்பிரமணியன் என்பவரால் திருப்பணி செய்யப்பட்டது. அதன் பின்னர் கோயிலில் இருந்த 4 ஐம்பொன் சிலைகள் காணாமல் போயின. சிவசுப்பிரமணியத்திடம் தினக்கூலியாக வேலை செய்த பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட 5 பேர் கோயில் இடத்தை ஆக்கிரமித்து வாடகை செலுத்தாமல் குடியிருந்து வருவதாக கிராம மக்கள் சார்பில் இந்து அறநிலையத்துறையில் ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் வீரமணி மனு அளித்துள்ளார்.
சென்னை சிலை தடுப்பு பிரிவு ஆய்வாளர் அவர்களால் வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஐயர் அவர்கள், சூரியமூர்த்தி ஐயர் அவர்கள் தஞ்சை கிளை சிறைச்சாலையில் 15 தினங்கள் இருந்தார். அப்பொழுதும் அவர் வாய் திறக்கவில்லை. ஆக எங்கள் கோயிலினுடைய ஐம்பொன்னாலான கஞ்சமலை ஈஸ்வரர், ஆஞ்சநேயர், விநாயகர், ஸ்ரீ காத்தாயம்மன் 4 சிலைகளின் நிலை என்ன என்பது கூட தெரியாமல் எங்கள் மக்கள் வாழ்ந்து வருகின்றோம்.
கோயிலுக்கு சொந்தமான 25 சென்ட் நிலத்தை ஆக்கிரமிக்கும் முயற்சி நடப்பதாகவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோயிலுக்கு அறங்காவலரை நியமித்து ஆக்கிரமிப்பில் உள்ள சொத்துக்களை மீட்டெடுத்து வாடகை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்றும் ஐம்பொன் சிலைகளை மீட்டுத் தர வேண்டும் என்றும் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.